வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான, நிஜமாவே சொல்லணும் அருமையான ஒரு மகேந்திரா டூரிஸ்டர் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இதே கண்டிஷன்லேயே இருக்குங்க வண்டி. வண்டி இனிமேல் தரமாக மெயின்டைன் பண்ணிக்கிறேன். ஆனால் இன்ஜின் சவுண்ட்லாம் பக்காவாக இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வண்டிக்குள்ளே அதே மாதிரி வெளியே எல்லா பக்கத்துமே ரொம்ப நீட்டாக இருக்குது. தேவையான அளவுக்கு ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நாலு டயருமே ஒரிஜினல்னா எம்ஆர்எஃப் போட்டிருக்கோன்னா நீங்கள் டயரு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இனிமேல் வண்டி ரொம்ப நீட்டாக இருந்ததுங்க. வண்டிக்குள்ளே அதே மாதிரி பேக்கில் ஏனியாக இருக்கட்டும், மேலே பந்தல் டாப்பாக இருக்கட்டும், சீட்டாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நீட்டாக இருந்தது. அதே மாதிரி ஆடியோவும் பக்காவான குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அப்படின்ற இடத்துல இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், ஃப்ரண்டேஜ் இது ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அப்பல் சரம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதே மாதிரி ஆடியோ வீடியோ ரெண்டுமே நல்லா தரமாக இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லா சீட்டுமே நல்ல கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டியில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஆரன் வந்துடும். இன்ஜின் தரமான கண்டிஷன்லேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். வண்டியோட இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் வந்துருங்க. பத்து லட்ச ரூபாய்க்கு ஐடி வேல்யூ போட்டிருக்கிறாங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் ஆறு மாதம் வந்து உங்களுக்கு எஃப்சி லைவில் வந்துருங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனரில் இருக்குங்க. உள்ளுக்குள்ளே அதே மாதிரி பாருங்கள், அந்த லைட்டு எல்லாமே ரொம்ப பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருப்போம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச் வேன் டூரிஸ்ட்டை பற்றி தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி கூட இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா அடுத்து நான் போகிற கோச் பற்றி அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாருங்க. பதினாலு எழுபது அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.